நம்ம செய்ய போகிறது மருந்து குழம்பு. இது பிரசவமான பெண்களுக்கு எல்லாருமே சாப்பிட்லாம். வாரத்துக்கு ஒரு ட்ரிப் வச்சு சாப்பிட்டோம்னா சளி, இருமல், வாயு தொல்லை, எதிர்ப்பு சக்தி எல்லாமே கிடைக்கும். வாயு தொல்லை நீங்கிடும். இதில் என்னென்ன சேர்க்குறோன்னா, மிளகா ஒரு பத்து மிளகா சேர்த்துக்கங்க. ஒரு பத்து ஒரு நான் நான் ரெண்டு மூணு பேருக்கு தான் செய்கிறேன். கொஞ்சோண்டு மல்லி, ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், கடலப்பருப்பு ஒரு சே கடலப்பருப்பு, கொஞ்சோண்டு துவரம்பருப்பு, இது வந்து கருவேப்பிலை, இது வந்து தூதுவளை, முள் முள்ளாக இருக்கும் தூதுவளை, சளிக்கு நல்லது. இது வந்து மின்னலை, புண்ணு வயிற்று புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது மின்னலை. இது வந்து பூண்டு. இது எல்லாத்தையும் வ வதக்கி வச்சு நம்ம அரைக்க போகிறோம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதோடு வந்து வேலை இலை, வேலை இலைன்னு தெரியுமா? நல் நல்ல வேலை வந்தால் தான் நான் வேலை இலை சாப்பிடுவாங்களாம், சாப்பிடுவாங்க. வேலை இலை வந்து என்கிட்ட எனக்கு கிடைக்கல, உத்தாமணி எனக்கு கிடைக்கல, அதனால் அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் போட்டுக்கோங்க. மிளகு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். மிளகு தான் இதுக்கு ரொம்ப அதிகமாக சேர்க்கணும்.
இதோடைய மஞ்சத்தூள், மிளகு, உப்பு போட்டு இந்த வறுத்ததோடு சேர்த்து அரைச்சிக்கோங்க.
மிளகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டிருக்கேன். புளியும் போட்டு வறுத்துக்கோங்க. அதோட பாதி பூண்டை போட்டுக்கோங்க. இல்லை சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. வறுக்கக்குள்ளேயே ஒரே வாசனை.
வாரம் ஒரு ட்ரிப் வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு சளி பிடிக்காது, உடம்பு வலி, கை கால் வலி எதுவுமே இருக்காது. எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இதில் தாளித்து கொட்டியாச்சு. பூண்டு வதக்கி பெரு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டோம். இறக்கக்குள்ளே ஒரு கட்டி ஒரு துண்டு வெல்லத்தை போட்டு இறக்கிடுங்க. நல்லா கொதிக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கக்குள்ளே ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை போட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், மருந்து குழம்பு ரெடி. இந்த குழம்புக்கு அப்பளம் நல்லாயிருக்கும்.